பாவலர் சரஸ்வதி வைத்தியநாதன் அவர்கள் எழுதிய ஓ இதுதான் காதலா கவிதை தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா வைசியாள் வீதியில் உள்ள ஜோதி கண் பராமரிப்பு மையத்தில் நடைபெற்றது. செல்வி ம. ராஷ்மிகா, செல்வி ம. சூரியபிரபா ஆகியோர் மொழி வாழ்த்து பாட, தனலட்சுமி மணிகண்ட பிரபு அனைவரையும் வரவேற்றார். புரவலர் சுசீலா ஆ. மணிமேகலை, விசாலாட்சி ஆகியோர் முன்னிலை வகிக்க, ஜோதி கண் மருத்துவமனை கண் மருத்துவர் வனஜா வைத்தியநாதன் தலைமையில் சிந்தனையாளர் பேரவைத் தலைவர் கோ. செல்வம் அவர்கள் சிறப்புரை வழங்கினார். நுகர்வோர் சங்கங்களின் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் அரி வீரகிருஷ்ணன் நோக்க உரையாற்ற, கலை பண்பாட்டுத்துறை இயக்குனர் திரு we. Kaliyaperumal அவர்கள் நூலினை வெளியிட்டு பாராட்டுரை வழங்கினார். கலைமாமணி தி. கோவிந்தராஜு நூலாய்வு செய்ய, சு. சண்முகசுந்தரம், கலைமாமணி எம். எஸ். ராஜா, கோ. கலியபெருமாள், பூபாலன், கலாவிசு, கலைமாமணி எம். சிவாஜி, இந்திரகுமாரி கோதண்டம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்க, நூலாசிரியர் சரஸ்வதி வைத்தியநாதன் ஏற்புரை வழங்கினார். வடுகை கண்ணன், ஜெ. பானுமதி ஜெயராமன், இளங்கோவன், மலர்விழி, ராஜேந்திரன், கலாதேவி, சுரேஷ், ஜெயலட்சுமி, பார்த்திபன், புவனேஸ்வரி ஆகியோர் நூலினை பெற்று பாராட்டினர். பாவலர் சி. பரமேஸ்வரன் நன்றி கூற, கலைமாமணி ராஜாராம் தேசிய கீதம் பாடி நிகழ்வை நிறைவு செய்தார். மணிகண்ட பிரபு வைத்தியநாதன், ஜவஹர் வைத்தியநாதன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். நன்றி, வணக்கம்.